நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆட்டையும் மாட்டையும் கொடுத்து தலைமுறையை மேய்த்து விட்டு வாருங்கள் என்று சொன்னார். அதை மாற்றி நம்முடைய கையிலே புத்தகங்களை கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். ஆனால் சீமான் போன்றவர்கள் சொல்கிறார்கள், நான் வந்தால் எல்லோருக்கும் ஆடு மாடு மேய்ப்பதை அரசாங்க வேலையாக்க வேண்டும். ஆடு மாடு எவன் மேய்க்கிறது? செட்டியார முதலியார பாப்பான ஆடு மாடு மேய்ப்பானா? எங்களுடைய புத்தகங்களை பிடுங்கிவிட்டு மீண்டும் கையிலே ஆடு மாடுகளை கொடுக்க நினைக்கிற சீமான் போன்ற பாசிச சக்திகளுக்கு பின்னாலும் இந்த இளைஞர் சமுதாயம் அணிதிரளக்கூடாது. எந்த தோழர் செங்குடியை தூக்கி வளர்த்ததோ, பெரியாரையும் அம்பேத்கரையும் மார்க்சையும் ஊட்டி வளர்த்ததோ அந்த அமைப்பு தோழர்களை பார்த்து ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் கேட்கிறான், உங்களுக்கு செங்குடியை தெரியுமா? அந்த அளவுக்கு முட்டாளாக மாற்றி வைத்திருக்கிறது இந்த நாம் தமிழர். எங்களுக்கு விடுதலையை நீங்கள் பேசுகிற பொழுது அதிலே வலியும் உணர்வும் குறைவாக இருக்கிறது. எங்கள் விடுதலையை நாங்களே பேசுகிறோம் என்று இந்தியாவிலே முதல் முறையாக ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு கை நீரை அள்ளி பருகி ஒரு தலைவன் புரட்சியை தொடங்கினாரே, அந்த புரட்சியாளர் அம்பேத்கருக்குத்தான் புரட்சியாளர் என்கின்ற சொல் பொருந்தி போகிறது. அந்த அடிப்படையில் இன்றைய மோடி அரசை வீழ்த்துவதற்காக மக்கள் மன்றம் எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்களை ஆதரித்தது.
இரண்டாவது ஆண்டாக We Are media tamil புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு அண்ணல் அம்பேத்கரின் கருத்தியலோடு தொடர்பு கொண்ட தலைப்புகளோடு கலை, இலக்கிய, விளையாட்டு போட்டிகளை நடத்தி பரிசுகளை வழங்குவதோடு கலை நிகழ்ச்சிகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியை நடத்துவதற்கு தோழர்களிடமிருந்து நன்கொடை எதிர்பார்க்கப்படுகின்றது. வாய்ப்பு இருக்கக்கூடிய நண்பர்கள் போஸ்டரில் இருக்கும் எண்ணிற்கு கூகுள் பே அல்லது ஃபோன்பே மூலமாக தங்களால் முடிந்த சிறிய தொகையை ஆயினும் அனுப்பி நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்கொடை அனுப்ப வேண்டிய தொலைபேசி எண்ணை டிஸ்கிரிப்ஷன்லையும் இணைத்துள்ளோம்.
ஏற்றி வைத்த நின்பெருமை என்னுயிர்க்கும் மேலன்றோ, வைய புரட்சியோடு நீ வருகை என்று மேதினத்தை கவிதை பாடி அழைத்த தலித் என்கின்ற ஒரே காரணத்திற்காக வரலாற்றில் மறைக்கப்பட்ட கவிஞர் தமிழொலியினுடைய வரிகளை நினைவு கூர்ந்து, உலகிலே மிகப்பெரிய புரட்சிகளை எல்லாம் நடத்தி உயிர் பலிகளை கொடுத்து உடைமைகளை இழந்து மக்கள் 8 மணி நேர வேலையை சாதித்து காட்டினார்கள். ஆனால் ஒரு உயிர் பலி கூட போகாமல் அதை ஒரே ஒரு கையெழுத்தில் சாதித்து காட்டிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டும் இங்கே வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற கூட்டத்தின் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற மக்கள் மன்றத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறந்த நாள் விழாவை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்து மதம் என்பது சீர்திருத்தவாதிகளால் நிறைந்த மதம்.
இந்து மதத்தை எப்படியாவது சீர்திருத்தி அமைக்க வேண்டும் என்று பன்னெடுங்காலமாக பல்வேறு சீர்திருத்தவாதிகள் தலைவர்களாக முளைத்திருக்கிறார்கள். ராமகிருஷ்ணர், பசவண்ணார், இப்படி பல பேர் சீர்திருத்தம் செய்கிறோம் என்கிற பெயரிலே இந்து மதத்திற்குள் வேலை செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் செய்த வேலை என்னவென்று சொன்னால், சாதி இருந்தால் இந்து மதம் என்கின்ற பெரிய கட்டமைப்பு உடைந்துவிடும், அதனுடைய இறுக்கங்களும் வெள்ளைக்காரர்களுடைய செய்கைகளும் நம்முடைய இந்து மதத்தை சிதைத்துவிடும் என்பதனால் அதன் மீது நம்பிக்கை கொண்டு இந்து மதத்தை திருத்த வேண்டும் என்பதற்காக இந்த சாதியை ஒழிக்க வேண்டும், பெண்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று சில சீர்திருத்தவாதிகள் போராடினார்கள். அந்த சீர்திருத்தவாதிகள் நெடுங்காலமாக இருந்தாலும் கூட எங்களுக்கு விடுதலையை நீங்கள் பேசுகிற பொழுது அதிலே வலியும் உணர்வும் குறைவாக இருக்கிறது, எங்கள் விடுதலையை நாங்களே பேசுகிறோம் என்று இந்தியாவிலே முதல் முறையாக ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு கை நீரை அள்ளி பருகி ஒரு தலைவன் புரட்சியை தொடங்கினாரே, அந்த புரட்சியாளர் அம்பேத்கருக்குத்தான் புரட்சியாளர் என்கின்ற சொல் பொருந்தி போகிறது. எல்லோரும் சீர்திருத்தவாதிகள். யாரெல்லாம் சீர்திருத்தவாதிகளாக இருந்தார்களோ அவர்கள் எல்லோரையும் இந்து மதம் இன்று தனதாக்கிக் கொள்ளுகிறது. ஏன் புரட்சியாளர் அம்பேத்கரை தொட முடியவில்லை என்றால், அவர் இந்த சனாதன தர்மத்தை தலை குப்புற கவிழ்த்தார். எல்லோரும் ஒன்றாக இருக்கிற பொழுது நான் தனியாக தெரிவேன், எனவே நான் புரட்சியாளர் என்று நிரூபித்த புரட்சியாளர் அம்பேத்கருக்கு யார் விழா எடுக்கிறார்கள்? இந்த மேடை ஏன் சிறப்புடையது என்றால், எப்படி எல்லோரும் ஒரு பாதையில் சென்று கொண்டிருக்கிற போது இன்னைக்கு புரட்சியாளர் எத்தனையோ பேர் இருக்கிறான். சினிமாவில் இருக்கிற அத்தனை நடிகர்களுமே தங்களுக்கு வேண்டிய பட்டத்தை போட்டுக் கொள்கிறார்கள். புரட்சி தமிழன், புரட்சி தளபதி, புரட்சி நடிகர், புரட்சி திலகம், எல்லோரும் புரட்சி என்கிற வார்த்தையில் போகிற போக்கில் பயன்படுத்திக் கொள்கிறார். ஆனால் அந்த புரட்சி என்கிற சொல் அம்பேத்கருக்கு மட்டுமே பொருந்தி போவதை போல அந்த புரட்சி என்கிற சொல் தமிழ்நாட்டில் நிகழ்காலத்தில் ஒரு இயக்கத்திற்கு நேர்மையாக பொருந்தி போகிறது என்றால் அது மக்கள் மன்றத்திற்குத்தான் என்கின்ற செய்தியை என்னால் இங்கே கர்வத்தோடு பதிவு செய்ய முடியும். ஒடுக்கப்பட்ட உழைக்கிற மக்களை அமைப்பாக்கியதோடு அவர்களிடத்திலே எந்தவித சன்மானத்தையும் எதிர்பார்க்காமல் தன்மானத்தோடு போராடுகிற கூட்டத்தை உருவாக்கி காட்டியிருக்கிறதே, இந்த சாதனையை மக்கள் மன்றம் செய்திருக்கிறது. இன்றளவிலும் எந்த மக்களுக்காக புரட்சியாளர் அம்பேத்கர் உழைத்தாரோ, இந்த சமூகத்துக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாரோ, அந்த புரட்சியாளர் அம்பேத்கரை இந்த முறை இந்தியாவெங்கும் மிகச்சிறப்பாக கொண்டாடி இருக்கிறார்கள். தமிழ்நாடெங்கும் எல்லா கிராமங்களிலும் கொண்டாடி இருக்கிறார்கள். ஆனாலும் பாருங்கள், வேதனையாக பல பகுதிகளிலே அம்பேத்கருடைய படத்தை வைப்பதற்கு கூட அனுமதி இல்லை.
பல பகுதிகளிலே டிசம்பர் 6ஆம் தேதி மட்டும் 4 இடத்திலே அம்பேத்கர் படத்தை வைத்து மரியாதை செலுத்தியதனால் கலவரம் நடந்திருக்கிறது. பெண்கள் கல்லை எடுத்து அடித்திருக்கிறார்கள். எந்த பெண்களுடைய உரிமைக்காக தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தாரோ அந்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை பெண்கள் சாதியோடு இருப்பதனால் கல்லெடுத்து எறிகிறார்கள். இன்றளவிலே புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அந்த மரியாதையை இந்த சமூகம் செய்யவில்லை. செவிலிமேட்டிலே எங்கள் அக்கா மகேஷ் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், செவிலிமேட்டிலே புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையை அரசு உடைத்து தள்ளிய போது நான் தாங்க முடியாமல் அழுது கொண்டிருந்தேன். என் தந்தை இறந்ததற்கு கூட நான் அவ்வளவு வலியை சுமந்ததில்லை. ஆனால் என்னையெல்லாம் மனிதர்களாக தலைநிமிர வைத்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையை அரசாங்கம் இடித்து தள்ளுகிறது. அப்போதைய அரசாங்கம் அதை பார்த்து கையறு நிலையிலே இருக்கிறேனே என்று அவர் கவலைப்பட்டு எங்களிடத்தில் அடிக்கடி சொல்லுவார். ஆனால் இந்த சனாதன அரசாங்கம் காஞ்சிபுரம் ரயில் நிலையத்திலே சங்கராச்சாரியாருடைய படத்தை வைத்திருந்த போது அதையெல்லாம் அழித்துவிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய படத்தை மாட்டி சிறை சென்ற பெருமை மக்கள் மன்றத்திற்கு உண்டு. அப்போது நாங்கள் பெருமைப்பட்டுக் கொண்டோம். தந்தை பெரியாரை ஏன் மக்கள் மன்றம் நேசிக்கிறது? காரணம், தந்தை பெரியார் ஒருவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கரை என் தலைவர் என்று சொன்னார். நன்றாக சிந்தித்து பாருங்கள். பெரியாரை விட 10 வயது இளையவர் அம்பேத்கர். பெரியார் ஒரு இயக்கத்துடைய பெரிய தலைவர். பெரியார் வயதிலே மூத்தவர். ஆனால் ஏன் அவர் புரட்சியாளர் அம்பேத்கரை தலைவர் என்று சொல்ல வேண்டும்? காரணம், அனைத்து திறமைகள் இருந்தும் யார் சாதியின் பேரால் ஒருவன் இழிவானவன் என்று ஓரம் கட்டப்படுகிறானோ அவனுக்கு கை தூக்கி விடுவதுதான் உண்மையான சாதி ஒழிப்பு என்கின்ற நம்பிக்கை தந்தை பெரியாருக்கு இருந்திருந்தது. அந்த நம்பிக்கையில் தான் சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலிலே எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு மக்கள் மன்றமும் பிரச்சாரத்தை மேற்கொண்டது. காலம் 20 ஆண்டு காலமாக தேர்தலில் பங்கெடுக்காத ஒரு இயக்கம் இந்த முறை தேர்தல் பிரச்சாரம் செய்ய வேண்டியதற்கான தேவை என்ன தெரியுமா? இங்கே நடனமாடினார்களே, சட்டத்தை கொளுத்தியதற்காக திராவிட இயக்க தோழர்களை சிறைபிடித்தினார்கள் என்று. அப்பொழுது காமராஜர் முதலமைச்சர். காமராஜரை பற்றி கேட்டார்கள், உங்களைத்தானே ஆதரிக்கிறார் பெரியார், அவரை ஏன் சிறையில் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதை விட கொடுமை என்ன தெரியுமா? சிறையில் காமராஜர் வைத்தார், தந்தை பெரியார் வெளியே வந்த பிறகு காமராஜருக்கே ஓட்டு போடுங்கள் என்றார். காரணம் என்னவென்றால், என்னுடைய பிள்ளைகளுடைய கல்வியை எவன் பறித்தாலும் அவனை நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன், அந்த கல்வியை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார். பெருந்தலைவர் காமராஜரை ஆதரிப்பேன் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் இன்றைய மோடி அரசை வீழ்த்துவதற்காக மக்கள் மன்றம் எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்களை ஆதரித்தது என்கின்ற கருத்தை இந்த இடத்திலே நான் பதிவு செய்து கொள்கிறேன். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைய காலகட்டத்தில் பிஜேபி மட்டுமே எதிரி இல்லை. தோழர் பாலு அவர்கள் சொன்னார்கள், தலித்துகள் எல்லாம் பிஜேபியை நோக்கி போகிறார்கள். அவர்கள் நிறைய தலித்துகளை, ஒடுக்கப்பட்ட மக்களை வளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வறுமையை விலை பேசியோ பதவி தருகிறேன் என்றோ வளைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? சாதி சண்டையிட வா என்று சொன்னால் நீ படிக்க கூடாது என்று எவனை சொன்னானோ அந்த கூட்டம் அனைத்தும் மோடியின் பின்னால் போய்விட்டது. RSS பயிற்சி நடத்துவதற்கு கல்லூரி தருகிறவன் தலித்தா தருகிறான், அவனிடத்தில் எதுவும் இல்லை. அவனுக்கு கல்லூரி தருகிறவன் சாதி இந்து, அவனுக்கு டொனேஷன் தருகிறவன் சாதி இந்து. எல்லோரும் மோடியின் பக்கம் போய்விட்டார்கள். மோடியை எதிர்க்கிற கருத்தியலை ஒடுக்கப்பட்ட பூர்வீக குடிமக்கள் மட்டும்தான் கொண்டிருக்கிறார்கள். அந்த சக்தி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தான் இருக்கிறது. அதனால் வேறு வழி இல்லை, இவர்களை சமாதானம் செய்தால்தான் நாம் பிழைக்க முடியும் என்கின்ற எண்ணம், என்கின்ற நிலை மோடிக்கு வந்திருக்கிறது. பிஜேபி காரெல்லாம் வரான், நாங்கள் வந்து தலித்து வீட்டில் சாப்பிட்டோம், நரிக்குறவர் மக்கள் வீட்டில் சாப்பிட்டோம், நாங்க வந்து பழங்குடியின மக்கள் வீட்டில் எங்க வீட்டுல சோறு இருக்குடா. என்னைக்காவது எந்த தலித்தாவது வரலாற்றில் எந்த பழங்குடியின மக்களாவது எந்த ஒடுக்கப்பட்ட மக்களாவது வருகிறவனுக்கு சோறு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்களா? இருக்கிற சோத்தை கூட எத்தனை பேர் வந்தாலும் பங்கிட்டு கொடுக்கக்கூடியவர்கள் பூர்வ குடிமக்கள். நீ அடிபட்டு விழுந்தா கூட என்ன சாதின்னு கேட்டு தூக்கி விடுற சாதி இந்துக்களிடம் போய் சாப்பிடு. ஒடுக்கப்பட்ட மக்கள் வீட்டுல நீ என்னைக்கு வந்தாலும் சோறு இருக்கு. மீண்டும் நம்மை நோக்கி அவர்கள் வருவதற்கு காரணம், இவர்கள் காலம் முழுக்க அடிமைப்பட்டவர்கள் அல்ல, எதிர்த்து களமாடியவர்கள். இவர்களை கைக்குள் போட்டுக் கொண்டால்தான் நாம் பிழைக்க முடியும் என்று பிஜேபி கருதுகிறது. அந்த பிஜேபிக்கு துணை செய்கிற அமைப்புகளும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இப்போது பேரணியிலே வரவழியிலே பார்த்தோம், மக்கள் மன்றம் பொதுக்கூட்டம் நடக்கிற அன்றைக்காக பார்த்து இத்தனை ஆண்டு காலத்தில் டெபாசிட்டை மட்டுமே இழந்து கொடுக்கிற நாம் தமிழர் கட்சி அங்கே கொடியை நட்டிருந்தாங்க. அவன் கொடியும் சிவப்பு, நம்ம கொடியும் சிவப்பு. அவன் நாளைக்கு போஸ்டர் போட்டாலும் போடுவான், சொல்ல முடியாது. பார்த்தீர்களா நாங்கள் எவ்வளவு பெரிய கூட்டத்தை காஞ்சிபுரத்திலே கூட்டினோம், கிரௌடு போயிடுவோம். அது உண்மை. ஏன்னா நான் ஒரு தகவலை சொல்லுகிறேன். தேர்தல் பிரச்சாரத்திற்காக பாண்டிச்சேரி பண்ருட்டிக்கு போயிருந்தோம், தோழர் வேல்முருகன் அவர்களுக்கு பிரச்சாரம் செய்ய. அப்பொழுது மக்கள் மன்றம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு கிராமம், அதிலும் பாருங்கள் தலித் கிராமம். அங்க போனா ஒரு வேடிக்கையை பாருங்க. நம்முடைய பாலு தோழர்த்தையும் மேகலா தோழர்த்தையும் ஒருத்தன் கேட்கிறான், நாம் தமிழர் கட்சிக்காரன், உங்களுக்கு செங்குடி தோழருடைய தியாகத்தை பத்தி தெரியுமா? எந்த தோழர் செங்குடியை தூக்கி வளர்த்ததோ, பெரியாரையும் அம்பேத்கரையும் மார்க்சையும் ஊட்டி வளர்த்ததோ அந்த அமைப்பு தோழர்களை பார்த்து ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் கேட்கிறான், உங்களுக்கு செங்குடியை தெரியுமா? அந்த அளவுக்கு முட்டாளாக மாற்றி வைத்திருக்கிறது இந்த நாம் தமிழர்.
ஏன் அதை தோலுரிக்க வேண்டியது இருக்கிறது என்றால், இந்த அம்பேத்கருடைய பிறந்த நாள், நன்றாக அவருடைய பிறந்த நாளை நினைவு கூறுகிறோம். யோசித்து பாருங்கள், நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆட்டையும் மாட்டையும் கொடுத்து தலைமுறையை மேய்த்து விட்டு வாருங்கள் என்று சொன்னார். அதை மாற்றி நம்முடைய கையிலே புத்தகங்களை கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். ஆனால் சீமான் போன்றவர்கள் சொல்கிறார்கள், நான் வந்தால் எல்லோருக்கும் ஆடு மாடு மேய்ப்பதை அரசாங்க வேலையாக்க வேண்டும். ஆடு மாடு எவன் மேய்க்கிறது? செட்டியார முதலியார பாப்பான ஆடு மாடு மேய்ப்பானா? எங்களுடைய புத்தகங்களை பிடுங்கிவிட்டு மீண்டும் கையிலே ஆடு மாடுகளை கொடுக்க நினைக்கிற சீமான் போன்ற பாசிச சக்திகளுக்கு பின்னாலும் இந்த இளைஞர் சமுதாயம் அணிதிரளக்கூடாது என்கிற எச்சரிக்கையும் இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். அதே நேரத்தில் இறுதியாக ஒரு கேள்வியை கேட்டு நிறைவு செய்ய விரும்புகிறேன். 1938 இந்த தமிழ் மொழியை காப்பதற்காக நடராசன் தாளமுத்து செத்து போனார்கள். 1965 இதே காஞ்சிபுரத்திலே தலைமையிடமாக கொண்ட பேரறிஞர் அண்ணா தலைமையிலே 12 பேர் தீக்குளித்து மாண்டார்கள். அவர்கள் மொழி போர் தியாகிகள். அவர்கள் தீக்குளித்து மாண்டதனால், அவர்கள் இந்த மொழியை காக்க வேண்டும் என்று இறந்ததனால், ஒரு லட்சியத்திற்காக உயிர் விட்டதனால் அந்த தியாகிகளுடைய மரணத்திற்கு பெரியார் காரணம் என்று யாராவது சொல்லுவானா? அந்த தியாகிகளுடைய மரணத்திற்கு அண்ணா காரணம் என்று எவனாவது சொல்லுவானா? அதுவெல்லாம் தியாகமாக இருக்கிறது. கவிஞர் வாலி அவர்கள் எழுதினார், கொடியை காப்பதற்காக தன்னை தியாகம் செய்த உயிர் உண்டு, ஆனால் உயிரை காப்பதற்காக தன்னை தியாகம் செய்த கொடி உண்டா? உண்டு, அதன் பேர் செங்கொடி என்று எழுதினார். அந்த துணிவு யாருக்கு வரும்? தற்கொலையை தீக்குளிப்பதை நாம் ஆதரிப்பவர்கள் அல்ல. ஆனால் மூன்று உயிர்கள், சீமான் போன்றவர்கள் எல்லாம் பயத்தில் இருக்கிறான். ஏன்னா முருகன் சாந்தன் பேரறிவாளன் வெளியில வந்துட்டாருன்னா என்ன பண்றது? உண்மையிலுமே தோழர் பிரபாகரன், தலைவர் பிரபாகரன் அவர்கள் மீண்டும் வருவார் என்று ஒரு தகவல் வந்தால் சீமான் தலைமறைவு. அதன் பிறகு சீமானை நீங்கள் பார்க்கவே முடியாது. அப்படி நேராக விடுதலை ஜாமீனிலே வந்த பிறகு தோழர் பேரறிவாளன் அவர்கள் தன்னுடைய உயிரை காத்த இரண்டாம் தாய்க்கு அங்கே அஞ்சலி செலுத்த வந்தாரே, அந்த உணர்வு காட்டி கொடுத்தது தமிழகத்திற்கு. அப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்கிற இந்த இயக்கம் மக்கள் மன்றம் இன்னும் வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. நன்றாக சிந்தித்து பாருங்கள் தோழர்களே, மக்கள் தான் மிகப்பெரிய பலம் என்று எங்களுக்கு தோழர் மகேஷ் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார், பெண்கள் தலைமையேற்கின்ற அமைப்பு தான் நேர்மையான நிர்வாகத்தை வழங்க முடியும் என்று. உண்மையிலுமே தந்தை பெரியாருடைய கனவை நினைவாக்கி கொண்டிருக்கிறது மக்கள் மன்றம். ஆணாதிக்கம் என்கிற சிந்தனை தான் தமிழகத்தில் யார் தமிழக பிரச்சனைகளுக்காக தீக்குளித்தாலும் அவர்கள் தியாகிகள். ஆனால் பெண்கள் மரணம் அடைந்தால் மட்டும் அவர்கள் மரணம் எப்படி நடந்தது என்று ஒரு குழு போடுறான். அதை அப்படியே சிந்திக்கணும். அவன் ஏதோ அது அதுக்காக இருக்கும்.